जय जनार्दना कृष्ण राधिकापते जनविमोचना कृष्ण जन्ममोचना गरुडवाहना कृष्ण गोपिकापते नयनमोहना कृष्ण नीरजेक्षणा।
காதியின் மகன் விஸ்வாமித்திரர் தவம் செய்து பெரும் பதவியை அடையும் பொருட்டு சத்திரிய தர்மத்தை விட்டு மகிரிஷியாக மாறினார். விஸ்வாமித்திரருக்கு 101 பிள்ளைகள் பிறந்தனர். அவர்களில் நடு பிள்ளை மதுச்சந்தஸ். அரிச்சந்திரனின் மகன் ரோகிதன் சுனச்சேபன் என்பவன் ஒருவனை விலக்கி வாங்கி வந்து தன் தந்தையை யாகம் நடத்தும்படி கூறினான் என்று நாம் முன்பு பார்த்தோம். அவன் விஸ்வாமித்திரர் கூறிய மந்திரத்தின் உதவியால் பிரம்மா முதலிய தேவர்களை ஆராதித்து தப்பித்து கொண்டான். அவனை விஸ்வாமித்திரர் தன்னுடைய பிள்ளையாக ஏற்றுக்கொண்டார். விஸ்வாமித்திரர் தன்னுடைய பிள்ளைகளிடம், இந்த சுனச்சேபனை நான் மகனாக ஏற்றுக்கொண்டு இருக்கின்றேன். தேவர்கள் அருளால் மீண்டதால் தேவராதன் என்ற பெயரையும் பெற்றுள்ளான். இவனை உங்களுடைய மூத்த சகோதரனாக அங்கீகரித்து கொள்ள வேண்டும் என்று கூறினார். ஆனால் மூத்த மைந்தர்கள் 50 பேரும் அதனை ஒப்புக்கொள்ளவில்லை. உடனே விஸ்வாமித்திரர் கடும் கோபம் கொண்டார். என் வார்த்தையை மீறிய நீங்கள் யாவரும் மிளைச்சர்களாகுவீர்கள் என்று சாபமிட்டார். உடனே எல்லோரும் மிளைச்சர்களாக மாறினர். அப்பொழுது மதுச்சந்தஸ் விஸ்வாமித்திரரை நோக்கி, தந்தையே, நாங்கள் தேவராதரை எங்கள் மூத்த சகோதரராக ஏற்றுக்கொள்கின்றோம் என்று கூறினார். மதுச்சந்தஸின் தம்பியர் 50 பேரும் இதனை ஒப்புக்கொண்டனர். இதனால் விஸ்வாமித்திரர் பெரும் மகிழ்ச்சி அடைந்தார். அவர்களுக்கு நல்லாசிகளை வழங்கினார். விஸ்வாமித்திரனின் முதல் பிள்ளையாக தேவராதன் கருதப்பட்டான். அவன் மூலம் பல சந்ததியர் தோன்றினர். இவ்வாறு விஸ்வாமித்திரனின் கௌசிக கோத்திரமானது வளர்ச்சி அடைந்தது. புரூரவசுவின் மகன் ஆயு என்பவர். அவருக்கு 5 பிள்ளைகள் பிறந்தனர். நகுஷன், சத்திரிய விருத்தன், ரஜி, ரம்பன், அனேனஸ் என்பவர்களே அவர்கள். அவர்களில் மூத்தவனான நகுஷனுக்கு 6 பிள்ளைகள். யதி, யயாதி, சம்யாதி, ஆயாதி, வியாதி, கிருதி என்பவை அவர்களினுடைய பெயர்கள். நகுஷன் தன்னுடைய மூத்த மகனான யதிக்கு நாட்டை அளித்துவிட்டு காட்டிற்கு சென்று தவம் இயற்ற விரும்பினான். ஆனால் மூத்தவனான யதியோ நாட்டை ஆள்வதை விரும்பவில்லை. எனவே தன்னுடைய இரண்டாவது மகனான யயாதிக்கு ராஜ்யத்தை வழங்கிவிட்டு தான் காட்டிற்கு சென்று விட்டான்.
காட்டில் நகுஷன் தவம் மேற்கொண்டான். பல அஸ்வமேத யாகங்கள் செய்தான். அதன் பயனாக மிக விரைவிலேயே இந்திர பதவியை அடைந்தான். இந்திர பதவியை அடைந்தவுடன் செல்வச் செருக்கால் வீண் கர்வம் கொண்டான். பதவி மோகம் தலைக்கு ஏறியது. இந்திரன் ஒரு சாபத்தின் காரணமாய் ஒளிந்து இருந்தான். இந்திராணி மட்டும் தனித்திருந்தாள். இந்திரன் இல்லாததால் இந்திர பதவி நகுஷனுக்கு கிடைத்தது. அப்பொழுது அவனுக்கு இந்திராணியை அடைய வேண்டும் என்ற எண்ணம் உண்டாயிற்று. எனவே பல்லக்கில் ஏறி இந்திராணி இருக்கும் இடத்திற்கு செல்லத் தொடங்கினான். தன்னுடைய பதவி வெறியால் யாரையும் மதியாமல் சப்த ரிஷிகளை தன் பல்லக்கு தூக்கிகளாக அமர்த்தி கொண்டான். சப்த ரிஷிகள் நகுஷனை சுமந்து கொண்டு சென்றனர். அப்பொழுது இந்திராணியை எண்ணி எண்ணி அவன் மனம் துடித்தது. அவளை காண அவன் உள்ளம் பதபதைத்தது. விரைந்து செல்ல வேண்டும் என்ற உணர்ச்சி அவனை படபடக்க வைத்தது. தான் என்ன செய்கின்றோம் என்பதை உணராமலேயே தன் கால் கட்டை விரலால் மகரிஷிகளை குத்தி தூண்டி சர்ப்ப சர்ப்ப என்று கத்தினான். சர்ப்ப என்ற சொல்லிற்கு விரைந்து செல் என்பது பொருள். அத்துடன் பாம்பு என்பதும் மற்றொரு பொருள். காம விகாரத்தால் இத்தகைய செயலை செய்த நகுஷன் மேல் மகரிஷிகள் கோபம் கொண்டனர். உடனே அவன் சொன்ன அந்த சொல்லையே திரும்ப சர்போபவ என்று அகஸ்திய மகரிஷி கூறினார். இதற்கு பாம்பாக மாறுக என்று பொருள். உடனே மகரிஷியின் வாக்குப்படி மலைப்பாம்பாக மாறிப்போனான். இந்த வரலாறு திருவிளையாடற் புராணம் போன்ற நூல்களில் மிக விரிவாக உள்ளது. ஆயினும் பாகவதத்தில் 2 ஸ்லோகங்களிலேயே சொல்லி முடிக்கப்படுகின்றது.